நீண்ட நாளாக பல மக்களுடைய பல பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை, அது மட்டும் இல்லாமல் மக்கள் பிரதிநிதிகளுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலே மினி பஸ் சேவைகளை மறுபடியும் துவங்கி வைக்கக்கூடிய நிகழ்ச்சியை இன்று தஞ்சையிலிருந்து தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அந்த பகுதியின் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இன்று தூத்துக்குடியிலே இருபத்தி ஏழு மினி பஸ்கள் இன்று தொடங்க இருக்கிறது. இந்த இன்று தொடங்கப்படக்கூடிய நம்முடைய மினி பஸ் சேவையின் வழியாக ஏறத்தாழ ஐநூத்தி நாற்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு மேல் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பயனடையக்கூடிய விதமாக இந்த மினி பஸ் சேவைகள் இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்று இருபத்தி ஏழு மினி பஸ்கள் தொடங்கக்கூடிய இந்த நேரத்திலே, அதே போல வரக்கூடிய நாட்களிலே நூத்தி பதிமூணு மினி பஸ்களுக்கு மேல் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் அது புதிய வழித்தடங்கள் தொடங்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். விரைவிலே அதற்கான மினி பஸ்களும் அந்த நூத்தி பதிமூணு மினி பஸ்களும் விரைவிலே தொடங்கப்படும் என்ற அந்த ம- மகிழ்ச்சியான செய்தியையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல பகுதிகளிலே அரசு பேருந்துகள் செல்ல முடியாத வழித்தடங்களிலே இந்த மினி பஸ் சேவைகள் மக்களுக்கு பயன்படும் என்ற அந்த வகையிலே தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை துவங்கி வைத்தார்கள். அது மக்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ள திட்டமாக, கிராமங்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகமாக பேருந்து வசதிகள் இல்லாத கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பயன் தரக்கூடிய ஒரு திட்டமாக இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சி மாற்றங்களால் மாற்றப்பட்டு மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருந்தது. இன்று நாம் மறுபடியும் நம்முடைய ஆட்சியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மினி பஸ்களுக்கான திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் வழியாக அதிகமாக போக்குவரத்து வாய்ப்பு இல்லாத மக்களுக்கும் சின்ன சின்ன ஊர்களிலே வழித்தடங்கள் அதிகமாக பஸ் வழித்தடங்கள் இல்லாத பகுதிகளுக்கும் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு, வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே இந்த மினி பஸ் சேவைகள் இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. விரைவிலே இது எந்தெந்த பகுதிகளுக்கு வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்படுகிறதோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் கொண்டு வருவதற்கு இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் நானும் நிச்சயமாக முயற்சி செய்வோம். அமைச்சர் பேசும் பொழுது சில காரணங்களால் அது அந்த பேருந்து வசதிகளை இயக்க முடியவில்லை என்ற கருத்தை எடுத்து வைத்தார்கள். நிச்சயமாக அதுவும் சரி செய்யப்பட்டு சிறப்பாக வெற்றிகரமாக அந்த திட்டம் நிறைவேற்றுவதற்கு எல்லோரும் நாங்கள் எங்களுடைய முழு முயற்சியோடு அதில் ஈடுபடுவோம் என்ற அந்த கருத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மினி பஸ் ஓட்டக்கூடியவர்களுக்கு நம்முடைய மேயர் சொன்ன ஒரு கருத்து, நான் ஏசி பஸ்க்கெல்லாம் போக விரும்பல, ஆனா நிச்சயமாக இ பஸ்ஸஸ் அதை பத்தி நீங்க சிந்திக்கலாம், ஏன்னா அது ஒரு நல்ல திட்டமாக இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, நிச்சயமாக இந்த திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு உறுதுணையாக நாம் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாடுதான் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக இன்று நம் ஆட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய இயக்கம்தான் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.